பாண்டிச்சேரியில் நிறைய இளைஞர்கள் தங்கக்கூடிய ஒரு இடம் தான் வந்து ஆரோவில் இருக்கக்கூடிய கோ ஸ்டாப் அப்படின்ற ஒரு இடம். இது வந்து நிறைய இளைய சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் நிறைய பேர் இங்கே விரும்பி தங்குறாங்க. அவங்களுக்கு இங்கே ஏதோ பிடிச்சிருக்கு, அதனால் நிறைய மக்களை இங்கே பார்க்க முடியுது. நார்த் இந்தியன்ஸ் அதிகமாக இருக்காங்க. இங்கே வந்து 350லேருந்து ரூம் கிடைக்கும். அதில் எப்படின்னா பிக் பாஸில் வர மாதிரி இருக்கும் ரூம்ஸ் எல்லாமே. இது தனியாக வேணுனாலும் தனியாக, ஃபேமிலிக்கு வேணுன்னா ஃபேமிலிக்கும் தனியாக தங்கிக்கலாம். இங்கே வந்து யார் தங்கினாலும் எல்லாருடைய ஆதார் கார்டும் கேட்குறாங்க. அதனால் தவறான கண்ணோட்டத்தில் இங்கே போய் தங்கணும்னு நினச்சிங்கன்னா அது செட் ஆகாது. ஏன்னா 350 ரூபா ரூமுன்றது காமன். ஆனால் எல்லா பெட்டுக்கும் வந்து இந்த பஸ்ஸில் இருக்கிற மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் பட்ஜெட்டில் எப்பாவது தங்கணும் அப்படின்னா இது கூட ஒரு சாய்ஸாக இருக்கும். ஆரோவில் உள்ள இது இடம் இருக்குது. நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டாலும் வரும் கோ ஸ்டாப் அப்படின்னு. எப்பாவது வாய்ப்பு கிடைச்சா தங்குங்க. நாங்கள் 2 முறை தங்கினோம். டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. உங்களுக்கும் ட்ரை பண்ணலாம்.